அனைவருக்கும் வணக்கம். நான் Nandini Rajkumar. Welcome back to Life of Nandhu. Last வீடியோவில் என்னோடய பழைய நகையை கொடுத்துட்டு அதுக்காக புது நகை வாங்கலாம்னு சொல்லி போகும்போது அதுக்கு எவ்வளோ வந்து வேஸ்டேஜ், அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி எல்லாம் போட்டாங்கன்னு சொல்லி நான் ஒரு டீட்டெயில்டு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதோட கண்டினியூவேஷன் தான் இது. நான் வந்து பார்த்திங்கன்னா பழைய நகையை போட்டுட்டு புது நகை வாங்கலை. அதுக்கு பதிலாக பழைய நகையை உருக்கிட்டு எவ்வளோ கிராம் இருந்துச்சோ அதை அப்படியே வந்து தங்க பத்திரத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்டு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எப்பொழுதுமே நகையை மாற்றும் போது பழைய நகையை போட்டுட்டு நம்ம புது நகை மாற்றுறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அது லாஸில் தான் முடியும். ஜிஎஸ்டி எப்படி கால்குலேட் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்குற தங்கத்துக்கு மட்டும் கிடையாது, அவங்க போடுற வேஸ்டேஜுக்கு, அதுக்கப்புறம் ஹால்மார்க் சார்ஜ் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் வந்து ஜிஎஸ்டி போடுறாங்க. நகை வாங்க போகும்போது வேஸ்டேஜும் ஜிஎஸ்டிக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பெரிய அமௌண்ட் வந்து கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஒரு பவுன் வாங்குகிறோம் அப்படின்னா வேஸ்டேஜும் ஜிஎஸ்டியும் சேர்த்தே வந்து ஒரு கிராம் அளவுக்கு நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நான் கொண்டுட்டு போன மொத்த கிராம் வந்து பார்த்திங்கன்னா 25.610 மில்லி கிராம் வந்து இருந்தது. அதை போட்டுட்டு 24 கிராமுக்கு, அதாவது 3 பவுனுக்கு ஒரு செயின் வாங்கலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு டோட்டலாக அந்த அமௌண்ட், அதாவது எக்ஸ்ட்ரா நான் கொடுக்க வேண்டியிருந்தது வந்து பார்த்திங்கன்னா 25,783 ரூபாய் ஏதோ கொடுக்க வேண்டியிருந்துச்சு. அதாவது எக்ஸ்ட்ராவும் பே பண்ண வேண்டியிருக்கு. அதே மாதிரி நான் கொடுத்ததில் 24 கிராம் எடுக்கிறேன். ஆனால் நான் கொடுத்த பழைய தங்கம் வந்து பார்த்திங்கன்னா 25.610, அந்த 1 கிராம் 610 மில்லிகிராமும் நமக்கு போகுது. இதுதான் நான் பார்த்து வச்சிருந்த மாடல். கொண்டு போய் நகையை வந்து உருக்கிட்டோம். உருக்கின நகையை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதில் இருக்க அழுக்கெல்லாம் போனதுக்கப்புறமா தங்கத்தை வந்து நமக்கு இந்த மாதிரி உருக்கி நம்ம கையில் கொடுத்துருவாங்க. உருக்குன தங்கம் எவ்வளோ கிராம் வெயிட் இருக்குன்னு பார்த்துட்டு அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு 916 ஹால்மார்க்காக இருந்துச்சுன்னா அன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு அப்படியே வந்து தங்க பத்திரத்தில் போட்டு கொடுத்துருவாங்க. தங்க பத்திரம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து இந்த மாதிரி ஒரு கவரில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தங்க மகள் சேமிப்பு திட்டம், அதில் அவங்க கொடுத்துருந்த பாண்டு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கும் போது அன்னையோட டேட்டு, gold ரேட் வந்து பர் கிராமுக்கு எவ்வளோன்னு சொல்லி போட்டிருக்காங்க. மேலே வந்து அந்த மங்கள் மங்களோட இமெயில் அட்ரஸ், அதுக்கப்புறம் வெப்சைட் அட்ரஸ், அவங்களோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜுவல்லரி பர்ச்சேஸ் அட்வான்ஸ் ரெசிப்ட்னு போட்டு டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நேம் போட்டிருப்பாங்க. நம்ம எவ்வளோ கிராம் வந்து gold வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோமோ அதோட வெயிட் வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டையும் வந்து இங்கே போட்டிருப்பாங்க. போட்டுட்டு கீழே வந்து கஸ்டமரோட டீட்டெயில்ஸில் வந்து நம்மளோட பேர், அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பேன் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க. அதுக்கு கீழே வந்து நம்மளோட குரூப் கோட், மெம்பர்ஷிப் நம்பர், எந்த டேட்டில் வந்து மெச்சூரிட்டி ஆகுது, இதில் Mangal and மங்களோட சீல் வச்சு அதுக்கப்புறமா சைன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த பாண்டை வந்து நம்ம பத்திரமா வச்சுருக்கணும். அவங்க வந்து மெச்சூரிட்டி டேட் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டேட்டில் வந்துட்டு நம்ம போய் நம்மளுக்கு எவ்வளோ கிராம் வந்து இதில் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஜிஎஸ்டி, அதுக்கப்புறம் வேஸ்டேஜ் எதுவுமே இல்லாமல் அதுக்கு ஈக்குவலான கிராமுக்கு வந்து புது நகையை வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா 18% வந்து வேஸ்டேஜுக்குள்ளே இருக்கிற நகையை வந்து நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே வேஸ்டேஜ் அதிகமாக இருக்க நகையை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த வேஸ்டேஜ் அமௌண்ட் மட்டும் நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கல் வச்ச நகை ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த கல்லுக்கான காசு வந்து நம்ம கொடுக்க வேண்டியிருக்கும். அப்படியே பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமோட ரூல்ஸ் எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க. நம்ம இந்த scheme வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாயில இருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ உங்கள் கையில் 10,000 ரூபாய் பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த 10,000 வந்து அப்படியே இந்த தங்க மகள் சேமிப்பு திட்டத்தில் போட்டுட்டீங்க அப்படின்னா அந்த 10,000க்கு இன்றைக்கி gold ரேட்லேருந்து எவ்வளோ கிராம் வந்து ஆட் ஆகிருக்குமோ அதை வந்து உங்களுக்கு வந்து பாண்டில் போட்டு கொடுத்துருவாங்க. இல்லை பணமாக இல்லை என்கிட்ட பழைய நகை இருக்குன்னா அதை கூட நீங்கள் வந்து கொடுத்துட்டு அதுக்கு ஈக்குவலான அளவுக்கு தங்கமாக வர வச்சு இந்த பாண்ட் வந்து வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 11 மாதம் கழித்து தான் நம்ம நகை வாங்கணுன்றது கிடையாது. 11 மாதம் கழித்து வாங்கினீங்கன்னா அதில் அவங்க கொடுக்குறது எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது GST இல்லாமல் வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கிக்கலாம். இல்லைனா 6 மாதம் முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு வேளை நகை வாங்க வேண்டியிருக்கு அப்படின்னா GST வரியை மட்டும் நம்ம பே பண்ணிக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 6%க்குள்ளே இருக்கிற நகை வந்து நம்ம ஏதாவது வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சப்போஸ் 7 மாதத்துக்கு அப்புறம் எடுக்கிறீங்கன்னா 7% வேஸ்டேஜுக்குள்ளே இருக்க நகை எடுத்துக்கலாம், GSTயை நம்ம பே பண்ணிக்கிறோம். அதே மாதிரி 8 மாதம் கழித்து வாங்குறோம்னா 8%க்குள்ளே இருக்க வேஸ்டேஜுக்குள்ளே இருக்க நகையை வாங்கிக்கலாம், GST பே பண்ணிக்கணும். 9 மாதத்துக்கு வந்து 9%, 10 மாதத்துக்கு 10%, 11 மாதம் முடிஞ்சு வாங்கிட்டோம் அப்படின்னா GSTயை வந்து அங்கே நிர்வாகமே ஏற்றுப்பாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து 18%க்குள்ளே இருக்கிற வேஸ்டேஜ் இருக்கிற நகையை வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஒருவேளை 6 மாதத்துக்குள்ளேயே வந்து நீங்கள் இந்த பாண்டை கேன்சல் பண்ணிவிட்டு நகை வாங்கணும் அப்படின்னா உங்களுக்கு GSTயும் நம்மளே தான் பே பண்ணிக்கணும். அதே மாதிரி செய்கூலி சேதாரம் அது எல்லாமே வந்து நம்ம கொடுத்துட்டு அந்த எத்தனை கிராம் சேர்ந்துருக்கோ அத்தனை கிராம் நகையை வேணால் வாங்கிக்கலாம். அதே மாதிரி எந்த காரணத்தை கொண்டும் பணத்தை வந்து திருப்பி தரமாட்டாங்க. நீங்கள் வந்து நகையாக தான் வாங்கி ஆகணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ எவ்வளோ கிராம் வந்து இந்த இதில் பத்திரத்தில் போட்டிருக்கோமோ அந்த கிராமுக்கு மட்டும்தான் செய்கூலி சேதாரம் வந்து இல்லாமல் கொடுப்பாங்க. மற்றபடி எக்ஸ்ட்ரா நீங்கள் போட்டு வாங்கினீங்கன்னா அதுக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் கல்லுக்கு ஹால்மார்க் சார்ஜெல்லாம் வந்து நம்ம தான் கொடுக்கணும். சப்போஸ் இந்த ஸ்கீமில் வந்து ஒரு நகை வாங்கிட்டு போகிறீங்க, உங்களுக்கு அந்த மாடல் பிடிக்கல அப்படின்னா 3 நாளைக்குள்ளே கொண்டு வந்து கொடுத்துட்டு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம் வேறு நகையை. இப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு பவுனுக்கு வந்து இதில் சேர்த்து வச்சுருக்கீங்கன்னு வைங்களேன். அந்த ஒரு பவுனுக்கு வந்து நீங்கள் சின்ன சின்ன பொருளாக ஒரு 4 பொருள் வாங்குறீங்க, 2 2 கிராமுக்கு 4 பொருள் வாங்குறீங்க. ரெண்டுமே வந்து வேஸ்டேஜ் வந்து வேறு வேறு மாதிரி தானே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க வந்து எப்படின்னா அது ஆவரேஜ் படி தான் கணக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த வேஸ்டேஜை வந்து ஆவரேஜ் படி கணக்கு போடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களோட பேன் கார்டு இல்லைன்னா ஆதார் கார்டு இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி உங்களோட OTP வந்து வரும். அதனால் நீங்கள் எந்த மொபைல் வந்து நீங்கள் ஆதாரோட லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பர் வந்து கையில் வச்சுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் செக்கில் வந்து இதுக்கு பணம் கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்றைக்கி செக் வந்து பாஸ் பண்ணுறீங்க, ஆனால் பணம் வந்து Mangal and மங்களுக்கு வந்து நாளைக்கு தான் வருது அப்படின்னா நாளையோட மார்க்கெட் ரேட்டில் தான் வந்து உங்களுக்கு வர வைப்பாங்க.
அதே மாதிரி இந்த ஸ்கீமில் வந்து நம்ம பணம் கட்டியிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து வட்டி அதே மாதிரி எதுவுமே தரமாட்டாங்க. ஏதாவது விழா காலத்தில் வந்து சலுகையெல்லாம் போடுவாங்களே, அதுவும் வந்து இந்த ஸ்கீமுக்கு பொருந்தாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இந்த தங்க பத்திரத்தை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா Mangal and Mangalல போய் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நம்மளோட மொபைல் நம்பர் வந்து லிங்க் ஆகிருக்கும் இல்லையா, அதனால ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாம்.
இந்த scheme ஃபுல்லாக முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா யார் வந்து இந்த ஸ்கீமை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்களோ அவங்க வந்து சைன் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்களோட ஐடி ப்ரூஃபும் மொபைலில் வந்து ஓடிபி சென்ட் பண்ணிவிட்டு இதை வந்து சரி பார்த்துட்டு தான் நம்மக்கிட்ட வந்து கொடுப்பாங்க. அதனால் நகை வாங்கும்போது யார் ஓப்பன் பண்ணீங்களோ அவங்க போகணும்.
தங்க பத்திரத்தை பற்றி ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இல்லைனா Mangal and Mangalல நீங்கள் நேராக போய் கூட விசாரிச்சுக்கலாம். இல்லைனா ஃபோன் நம்பர், இமெயில் அட்ரஸ் எதுலனாலும் அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கலாம். எனவே நம்ம சேனலில் வந்து பழைய நகையை போட்டுட்டு புது நகையாக மாற்றும் போது எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து லாஸ் ஆச்சு அப்படின்றத ஒரு டீட்டெயில்டு வீடியோவாக போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணால் என் கார்டில் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப அமௌண்ட்டு கிட்டத்தட்ட 3 கிராம் கிட்ட லாஸ் ஆகுது. ஒரு 3 பவுன் செயின் வாங்குறதுக்கே ஒரு 3 கிராம் கிட்ட வேஸ்டேஜ், ஜிஎஸ்டி எல்லாத்துக்கும் கொடுக்க வேண்டியிருந்துச்சு. அதனால தான் வந்து ஒரு 11 மாதம் வெயிட் பண்ணோம் அப்படின்னா அந்த 3 கிராமுக்கான அமௌண்ட் வந்து நமக்கு சேவ் ஆகும் இல்லையா. அதனால இந்த மாதிரி தங்க பத்திரத்தில் வந்து போட்டு வச்சுட்டு வந்திருக்கேன்.
வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.